sowmiyaanbumani அவர்கள் Dharmapuri போன்ற எல்லையோர மாவட்டங்களில் போதைப்பொருள் என்னும் அரக்கன் தலைவிரித்தாடுகிறது, அதற்கு முடிவு கட்ட நான் போராடுவேன் என தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருள், அதாவது முன்னாடி நம்ம வந்து மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ போதைக்கு எதிராகவும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாம வந்து மருத்துவர் anbumani அவர்கள் வந்து anbumani ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்காக கடிதங்களும் கொடுத்திருக்காரு, தனியாகவும் பேசியிருக்காரு, போதை ஒழிப்புக்காக ஏதாவது நீங்க பண்ணணும்னு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கடைசியில இப்பதான் தமிழ்நாட்டுலதான் அது மிகப்பெரிய ஒரு பெரிய தலைவிரித்தாடுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நம்ம பார்க்கின்றோம். எவ்வளவு இளைஞர்கள் சீரழிகிறாங்க. கண்டிப்பாக இதை நோக்கி எங்களுடைய இன்னும் செயல்பாடுகள் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை நாயகம் சார்பாக நாங்க முதல்ல இருந்து எடுத்துட்டு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்க தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றது தான் எங்களுடைய
தமிழ்.